உங்களுடைய நல்லெண்ணத்திற்கு எனது நன்றி. ஆனால் ஒன்றை நீங்கள் ஊன்றி பார்க்க வேண்டும். யாருக்கோ கடன் கொடுத்தீர்கள், அதற்காக வேறு யாரிடமோ உரிமை கொண்டாடி அடிமையாக்க பார்க்கிறீர்கள். நாங்கள் ஆற்காட்டு நவாபையை ஏற்றுக்கொள்ளாத சமயம் அவனை அடகு வாங்கிய உங்களை ஒரு பொருட்டாக மதித்தலும் முடியுமா?
மன்னிக்கவும், நான் வருகிறேன்.
போய் வாருங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனின் உயிர் அல்ல, அவன் இனம் இருக்கும் வரை வருகின்ற சிறு கூச்சலும் இத்தங்கு செய்ய நோக்கி எட்டி வரலாகாது. சிங்கங்கள் விளையாடும் பூமி, கர்ஜனைகள் ஒலிக்கும் காடு, இங்கு நரிகள் நடமாட முடியாது. இதை உங்கள் மேலிடத்துக்கு அறிவித்து விடுங்கள். போய் வாருங்கள்.
கட்டபொம்மன் கேட்பதிலும் சில நியாயம் இருக்கத்தான் செய்கிறது.
ஐயோ பிரபு, தங்கள் மனதிலே இந்த களங்கம் உண்டாகலாமா? அரசியல் தலைவர்களுக்கு இந்த இரக்கம் இருக்கக்கூடாதே. துரைமகனாரே, தாங்கள் அவனை நேரில் கண்டதும் பயந்து விட்டீர்கள். அதனால் தான் இவ்வளவு தூரம் சிந்தித்து பேச ஆரம்பித்தீர்கள்.